பெரியகல்லாறு எனும் சின்ன கிராமத்திலிருந்து வந்திருக்கோம்.
பார்க்கறதுக்கு விரும்புனீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து கட்டாயம் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து உன்னிச்சைக்கு போகிறோம். எல்லாரும் உன்னிச்சை இப்போ ஒரு ஃபன் ஒன்று எடுக்க போகிறோம். ஆஃப்டர் லாங் டைம் என்ன?
நாங்க இப்ப போக போறோம்.
போகிறோம்.
இது போறதுல
இன்றைக்கு ஃபுல் பண்றோம், ஃபன் பண்றோம், ஃபன் பண்றோம், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
பண்றோம். மறந்துடாம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. கார்ல
இது என்னன்னு சொன்னா எங்கட கல்லாத்து பாய்ஸ் அவ்வளவு பேரும் ஒரு ஃபன்னா செட் ஆகி நாங்க உங்களை முன்னிட்டு ஒரு உன்னிச்சைக்கு ஒரு ரிப்போர்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
உன்னிச்சைக்கு போறோம்.
அதால எல்லாரும் ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க.
சாமி சாமி சாமி
மாமாங்கம் என்று
கழுதாவளை பிள்ளையாரா?
மாமாங்க பிள்ளையார்.
போடு அடிய போடு, போடு அடிய போடு, டங்கர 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 டங்கரடா, டங்கர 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 டங்கரடா. இல்ல, பிரச்சனை இல்ல. அங்க எங்க பிரச்சனை இல்ல. சத்கமய தமசோமா ஜோதி கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி. டேய், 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 இங்க, இங்க. மட்டக்குழி, டேய், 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 சாத்து, சாத்து, ஒரு வாட்டு, ஒரு வாட்டு, இல்ல, இல்ல. இந்த மட்டக்குழியில கட்ட பாட்டா. இப்ப அதுக்கு ஒரு வியூ ஒன்று காட்டுவோமே. பச்சை பசேல் என்று.
வவுணதீவோட வியூ தான்.
வவுணதீவு என்னது?
வவுணதீவு.
திடீரென்று போட்ட பிளான் வந்து நல்லா இருக்கும் சொல்லி சொல்றது. அது மாதிரி தான் இப்ப இது இருக்கணும். சிடிபி அரசாங்கம். எப்படி சட்டப்படுறீங்கன்னா?
உன்னிச்சை நெருங்கி கொண்டிருக்கின்றோம்.
நல்ல இடம் போய் ஓ, குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
நாமை தற்சமயம் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே மக்களின் கருத்துக்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்வோம்.
சொறி.
அந்த டேமுக்கு மேல.
மேல. ஆமா.
டேம்.
தளபதி, தளபதி, எங்கள் தளபதி, தளபதி. ஏய், பரவாயில்லடா, மாத்துவாங்கடா. இது எப்படி, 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 எப்படி? ஏய், வீடியோ எப்படி?
டிக்கெட் எடுத்து எங்க உன்னிச்சை உள்ள வர்றதுக்கு.
Hi, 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 hi. Hi guys, நாங்க பெரிய கல்லாறு எனும் சின்ன கிராமத்திலிருந்து வந்திருக்கோம் உன்னிச்சையில நீராடுவதற்காக. சரியான தண்ணியோடு முஷ்பாத்தி ஆண்டே புல்லடியும் பைலாம் பொங்கோ எல்லாம். அடுத்தது பண்ணலாம் வந்து உங்களுக்கு அடுத்ததுல இணைப்போம். என்ன சொன்னா நம்மளோட ஆட்கள் நிக்காங்க, அவங்கள இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்.
மெதுவா, மெதுவா ஒரு
அக்கா வந்திருக்கேன்டா, வாங்கடா.
ஒரு இனிஷியல் ஒன்று ஆரம்பிங்க.
இவர்தாங்கடா Driver.
Driver இவர் தான்.
இவர்தாங்கடா Driver.
காலையில காலோட கூட்டிட்டு வராங்க.
பாத்தீங்கன்னா, காலு மேலாது கஷ்டத்து மத்தியில கையெல்லாம் பாருங்க, அப்படியே பச்சை ஊத்துற மாதிரி காயம்.
ஓடி வந்தவர் வாகனம் சாவிக்கு.
அடுத்தவர் வந்து பெரிய கட்டுத்தலை. இவர் வந்து ஒழுங்கமைப்பாளர். இந்த ரெடி பண்ண இவர் தான். இவர் பிளானிங்ல எல்லாம் மந்திரி.
தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து Batticalao மாவட்டம் உன்னிச்சை குளத்துக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற பொடி எல்லாரும் வந்து செட்டாக வந்து வந்திருக்கோம். இவர் தான் நம்மளோட கேமராமேன், புதுசாக வந்து சேர்ந்திருக்கார் நம்ம சேனலுக்கு. புது கேமராமேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்போம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து சரியான மழை பழைய தொடங்கினதால வந்து உன்னிச்சை குளத்தில் வந்து வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிட்டு நாங்களும் அப்படி கொஞ்சம் ஃபன் எடுத்துட்டு போகலாம்னு சொல்லி வந்திருக்கோம்.
ஆனா குளிக்கிறது சாத்தியப்படாது.
ஓட்ட தண்ணி அவ்வளோ ஒரு அகோர நிலையில் இருக்கிறதால நம்ம நார்மலா
கட்டாயம் நம்ம டேஞ்சர் இதுகளுக்கு வந்து போகக்கூடாது. அப்போ இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபன் எடுக்கிற வீடியோஸ் வந்து ஃபுல்லாக அதில் வந்து ஜாயின் பண்ணி விடுவோம். கட்டாயம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்படி பார்த்து உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து கட்டாயம் மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரைட், இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி வீடியோக்குள்ளே போவோம். பண்ணுங்க, கட்டாயம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறைய பேர் வீடியோ பார்க்கிங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கறதால வந்து இன்னும் நம்ம சேனல் வந்து 300 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகலை. அதில் வந்து கட்டாயம் வந்து வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க.
ஒரு அருமையான காட்சியை இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
தொடர்ச்சியாக வந்து வீடியோ காட்டுவோம் கட்டாயம். வேணா இது வந்து மெயின் இது இல்லை, உங்களுக்கு இன்னொரு இடம் வந்து காட்டுறேன். அதுக்கு முன்னுக்கு இப்படி தான் வந்து போகுது, அதையும் வந்து உங்களுக்கு ஒரு காட்டிட்டு இப்படிதான் வந்து இருக்கும். உண்மையிலே இந்த இடத்துல வந்து நம்ம சமைச்செல்லாம் சாப்பிடலாம். வேணா இது சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரியும் அங்க வந்து தான் வான்கதவை வந்து திறந்திருக்குது.
வந்து சமைச்சு சாப்பிடுங்க,
அதை வந்து ஏழுமான அளவு கிட்ட போய் காட்டுறாங்க. அடுத்து இந்த இடத்துக்கு போக்கில் வந்து பாதைகள் எப்படி இருக்குது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறாங்க. கட்டாயம் வந்து வீடியோ தொடர்ச்சியா பாருங்க,
சமைச்சு சாப்பிடுங்க, ஃபன் பண்ணுங்க. ஆனா குளிக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க.
வேற லெவலில் இருக்கும். ஆனா இது வந்து இந்த டைம்ல வளமையா குளிக்கிறது தான் இந்த டைம்ல வந்து கொஞ்சம் தவிர்த்துக் கொள்ளணும்.
இந்த டைமுக்குள்ள
என்னன்னா எவ்வளவு அகோரமா வந்து தண்ணி வருதுன்னு சொல்லி உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறோம்.
இது போற வழி
மற்றபடி மற்ற நாள்ல வரக்குள்ள இங்க சமைச்சு சாப்பிடல. இது திடீர் பிளான் தானே. இப்ப திடீரெண்டா வழி கூட்டு தானே உண்மையிலே.
எப்படின்றதுக்குள்ள கடைக்கு போற மாதிரி எல்லாரும் சொல்லி உடனே அந்த ஸ்பாட்டில் நாங்க முடிவு பண்ணி அவடத்தே வந்து
ஓ, கடைக்கு போற மாதிரி தான் வழி கூட்டு இருக்கேன் உண்மையிலே. இதுல உண்மையிலே போற பாதையும் வந்து உண்மையிலே வேற லெவல்ல இருக்கும்.
பாத்தீங்கன்னா நம்மளோட பொடியெல்லாம் பாருங்க, அவங்க அவங்களுக்கான
இதான் அங்க நிக்கிற எல்லாருமே நம்மளோட செட் தான், நம்மளோட வந்தாக்கள் தான். அவங்க முன்னுக்கு போயிட்டு இப்ப ஃபன் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்காங்க.
இடத்துல பலியடுக காட்டு மல்லி யாரும் வந்து
கேட்கலையோ
இதால வரக்குள்ள கவனமா பாருங்க, மல்லி மரம் கரைஞ்சு திரும்பி போய்
இப்படி வந்திருக்கிற எல்லாம் வந்து நம்மளோட பொடிகள் தான். பெரிய காலத்துல இருந்து அப்படி ஒரு 10-12 பேர் கொண்ட டீம் மட்டும் தான் நாங்கள் வந்தாங்க. வேற லெவல் வியூ கொண்டு காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா நீங்க இதை பத்தி என்ன சொல்றீங்க? இப்ப தெறிக்க விடுது உண்மையிலே, வேற லெவல் இருக்கு. நான் எதிர்பார்க்கல நம்ம எப்படி இருக்க மாட்டேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உலகம் உண்மையிலே வந்து கடும் மோசமா வந்து தண்ணி வந்து போய் கொண்டிருக்குது. வந்து இந்த வியூ வந்து காட்டியாச்சு உங்களுக்கு. இப்போ இன்னொரு வியூ ஒன்று இருக்குது. இந்த மேலுக்கு ஏறி போய் அந்த பாலத்தால போறது, அதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு போய் கொண்டிருக்கோம்.
வந்த மலை சித்தமா இப்ப அடுத்த மலை ஏறி அடுத்த ஒரு இதான இடத்துக்கு போக போறோம் நம்ம. அதாவது அந்த தண்ணி எரியுது, அதை காட்டுங்க. அந்த தண்ணி எங்க இருந்து வருதுன்றது
எங்க வருதுன்றதை காட்ட போறோம். டடா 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 டடா.
என்ன சொல்லுங்க, நீங்க தானே எங்க உங்க ஊர் பிறந்தாக்க சொல்லுங்க இதை பத்தி.
இதுதான்
தான் உன்னிச்ச குளம்ன்றது. இந்த உன்னிச்ச குளம்ன்றது கிழக்கு மாகாணத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு குளம்.
அதான் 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 சொல்றேன் சொல்றேன்.
அதான் எந்த இடமா?
ஹலோ மச்சான்.
என்ன மாதிரி?
எந்த இடமாம்?
உன்னிச்சியாம்.
ஆறாறு வந்ததாம்.
எல்லா பொடிகளுமாம்.
எங்கேயாம்?
உன்னிச்ச குளம்.
இப்போ மேலுக்கு இருந்து வந்து வியூ வர லெவலில் இருக்கும். அதையும் உங்களுக்கு காட்டுறேன், கட்டாயம் பாருங்க. இது வந்து உன்னிச்ச குளம்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு மாகாணத்திலே வந்து மிகப்பெரிய குளம். இதில் டேமும் வந்து இதில் திறந்து ஒரு தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உண்மையிலே வேறு லெவலில் பார்க்குறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு விரும்புனீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து கட்டாயம் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
Hi guys.
ஆத்தல் ஒன்று எடுத்து கொண்டு வரோம் நாங்க.
எல்லாம் முடிவுற்ற நேரம். இதோட வீட்டை போறோம் எல்லாரும். எல்லாம் முடிஞ்சு.
எல்லாரும் வீட்டை போறோம்.
நல்ல ஒரு ஃபன் ஒன்று.
நல்ல ஒரு ஃபன் உண்மையிலே. திடீர்னு பிளான் பண்ணி வந்தாலும் வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லா வந்து யூடியூப் சேனல்ல போட போறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அடுத்து என்ன?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.